நம்ம உடம்புல இருக்கிற கொழுப்பை குறைக்க ரொம்ப கஷ்டப்பட்டு டயட்டில் இருக்கீங்களா? இல்லை ஜிம்முக்கு போய் மாங்கு மாங்குன்னு ஒர்க் அவுட் செஞ்சும் எடை மட்டும் ஒரு இன்ச்சு குறையலன்னு விரக்தியில் இருக்கீங்களா? காலையிலிருந்து ராத்திரி வரைக்கும் பிடிச்ச எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சு உடம்பை வருத்தி ஆனால் பலன் மட்டும் கிடைக்கலையேன்னு கவலைப்பட்டால் இந்த வீடியோ உங்களுக்கானது. உங்கள் உடம்புல இருக்கிற அந்த பிடிவாதமான கொழுப்பை வெண்ணெய் மாதிரி உருக்குகிற ஒரு சூப்பர் ரகசியம் உங்கள் சமையல் அறையில் இருக்குன்னா சொன்னால் நம்புவீங்களா? ஆமாங்க, நம்ம தினமும் சாம்பார் குழம்புல தாளிக்கிற ஒரு சாதாரண பொருள் தான் உங்கள் எடை குறைப்பு பயணத்தையே மாற்றப் போகுது. அது என்னென்னு தெரிஞ்சிக்க ஆர்வமாக இருக்கீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மில் பலருக்கும் உடல் எடை கூடுகிறது, குறிப்பாக தொப்பை வர்றது ஒரு பெரிய கவலையாக இருக்குது. இது வெறும் நம் தோற்றத்தை மட்டும் பாதிக்கிறதில்லை. சர்க்கரை நோய், இரத்த அழுத்தம், இதய நோய்கள்னு பல பிரச்சனைகளுக்கும் கதவை திறந்து விடுது. இதை குறைக்க நாமளும் இன்டர்நெட்டில் பார்க்கிற எல்லாத்தையும் முயற்சி செய்கிறோம். காலையில் ஜூஸ் மட்டும் குடிக்கிறது, ராத்திரி சாப்பாட்டை கட் பண்ணுறது, ஆயிரக்கணக்கில் செலவு செஞ்சு சப்ளிமெண்ட்ஸ்னு வாங்குறதுன்னு நம்ம லிஸ்ட்டு ரொம்ப பெருசாகுது. ஆனால் என்ன நடக்குது? கொஞ்ச நாளில் அந்த ஆர்வமெல்லாம் போயிடுது. ஏன்னா நமக்கு உடனடி பலன் வேணும். ஆனால் இந்த மாதிரி வழிகளில் பலன் கிடைக்க மாதக்கணக்கில், சில சமயம் வருடக்கணக்கில் கூட ஆகும். இதனால் பாதியிலே முயற்சியை கைவிட்டுட்டு நம்ம உடம்பு இவ்வளோ தான், இனிமே தொப்பை குறையாது அப்படின்னு ஒரு விரக்தியான மனநிலைக்கு வந்து விடுகிறோம். இந்த தப்பான நம்பிக்கையை உடைக்கத்தான் இந்த வீடியோ. வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எடை குறைப்பு என்பது ஒரு சித்திரவதை கிடையாது. இது ஒரு சிம்பிளான ஆரோக்கியமான பழக்கம். அந்த பழக்கத்துக்கான சாவி உங்கள் கிச்சன்லேயே இருக்குது. அந்த அற்புத சக்தி கொண்ட ரகசிய பொருள் வெந்தயம். என்னது வெந்தயமா? இதெல்லாம் எங்கள் பாட்டி காலத்து வைத்தியமாச்சே, இது போய் நம்ம கொழுப்பை குறைக்குமான்னு நீங்கள் யோசிக்கிறது புரியுது. உங்கள் சந்தேகம் நியாயம்தான். ஆனால் வெந்தயம் வெறும் பாட்டி வைத்தியம் மட்டுமல்ல, அதுக்கு பின்னாடி ஆழமான அறிவியலும் இருக்குது. நவீன ஆய்வுகள் கூட வெந்தயம் எப்படி நம்ம உடலோட வளர்ச்சிதை மாற்றத்தை சீராக்கி கொழுப்பு சேர்வதை கட்டுப்படுத்துதுன்னு நிரூபிச்சிருக்கு. வெந்தயம் ஒரு சாதாரண மசாலா பொருள் இல்லை. அதில் நார்ச்சத்து, புரதம், இரும்பு சத்துன்னு ஏகப்பட்ட ஊட்டச்சத்துக்கள் புதைந்திருக்கிறது. இந்த சின்னஞ்சிறு விதையை எப்படி நம்ம உடம்புல ஒரு பெரிய மேஜிக்கை செய்யுது, எப்படி உங்கள் கொழுப்பை கரைக்க உதவுது, அதுக்கு பின்னாடி இருக்கிற அறிவியலை இப்போ நம்ம சிம்பிளாக பார்க்கலாம். வெந்தயம் நம்ம எடை குறைய முக்கியமாக 4 வழிகள் உதவுது. இதை புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா வெந்தயத்தை நீங்கள் பார்க்கிற விதமே மாறிடும். முதல் காரணம் நார்ச்சத்தின் மாயாஜாலம். வெந்தயத்தில் கெலக்டோமெனன் அப்படின்னு ஒரு வகையான கரையக்கூடிய நார்ச்சத்து, சாலிபிள் ஃபைபர் ரொம்ப அதிகமாக இருக்குது. இதுதான் நம்ம எடை குறைப்பு பயணத்தோட சூப்பர் ஸ்டார். நீங்கள் வெந்தயத்தை தண்ணியில் ஊற வைக்கும்போது அது ஒரு மாதிரி வழவழப்பான ஜெல் மாதிரி மாறுறதை கவனிச்சிருக்கீங்களா? அதே மேஜிக் தான் உங்கள் வயிற்றுக்குள்ளேயும் நடக்கும். இந்த வெந்தயத்தை நீங்கள் சாப்பிடும்போது இந்த நார்ச்சத்து வயிற்றுக்குள்ளே போய் நீரை உறிஞ்சி ஒரு ஜெல் மாதிரி விரிவடையும். இதனால் உங்கள் வயிறு ரொம்ப நேரத்துக்கு ஃபுல்லாக இருக்கிற மாதிரி ஒரு உணர்வு இருக்கும். தேவையில்லாமல் பசிக்காது. மதியம் சாப்பிட்டாலும் சாயங்காலம் டீயும் வடையும் சாப்பிட தோணும். அந்த திடீர் பசியை இது கட்டுப்படுத்தும். இதனால் நொறுக்கி தீனி சாப்பிட்றதும் அடுத்த வேளை அதிகமாக சாப்பிட்றதும் தானாகவே குறைஞ்சிரும். இரண்டாவது காரணம், பசிக்கு ஸ்டாப் சிக்னல். வெந்தயம் வெறும் வயிற்றை நிரப்புறதோடு நிற்கிறதில்லை, இது உங்கள் மூளைக்கும் சிக்னல் அனுப்புது. சிம்பிளாக சொல்லணும்னா, வெந்தயம் உங்கள் வயிற்றுலேருந்து மூளைக்கு போகும்போது வயிறு ஃபுல்லாகிடுச்சு, இனிமேல் சாப்பிட வேண்டாம் அப்படின்னு ஒரு மெசேஜ் அனுப்புது. இதனால் நீங்கள் அளவாக சாப்பிட்டாலே உங்களுக்கு முழுமையான திருப்தி கிடைச்சிரும். இது மன ரீதியாகவும் பசியை கட்டுப்படுத்த பெரிய உதவியாக இருக்கும். மூன்றாவது காரணம், சர்க்கரை அளவை சமன்படுத்துதல். நம்ம உடம்புல கொழுப்பு சேர்றதுக்கு ஒரு முக்கியமான காரணம் ரத்தத்தில் சர்க்கரையோட அளவு திடீர்னு ஏறி இறங்குறது தான். நாம் இனிப்பான பொருளை சாப்பிடும்போது இரத்த சர்க்கரை வேகமாக ஏறும். இதை கட்டுப்படுத்த நம்ம உடம்பு இன்சுலினை சுரக்கும். இந்த இன்சுலின் அதிகப்படியான சர்க்கரையை கொழுப்பாக மாற்றி சேமிக்க ஆரம்பிக்கும். வெந்தயம் இங்கே ஒரு எக்ஸ்பர்ட் மாதிரி வேலை செய்யுது. இது நம்ம சாப்பிட்ற உணவிலிருந்து சர்க்கரை மெதுவாக ரத்தத்தில் கலக்க உதவுது. இதனால் இரத்த சர்க்கரை அளவு ஒரே சீராக இருக்கும். திடீர்னு இனிப்பு சாப்பிடுகின்ற ஆசை வராது. இன்சுலின் அளவும் கட்டுப்பாட்டில் இருப்பதால் புதுசாக கொழுப்பு சேர்வதும் குறையும். நான்காவது காரணம், மெட்டபாலிசத்துக்கு ஒரு பூஸ்ட். மெட்டபாலிசம் அதாவது வளர்ச்சிதை மாற்றம்னா நம்ம உடல் கலோரிகளை எரிக்கிற வேகம். சிலருக்கு இது மெதுவாக இருக்கும். அவங்க கொஞ்சமாக சாப்பிட்டாலும் வெயிட் போடும். வெந்தயம் உடலின் வளர்ச்சிதை மாற்றத்தை சீராக செயல்பட ஊக்குவிக்குது. இதனால் நீங்கள் ஓய்வில் இருக்கும்போது கூட உங்கள் உடல் அதிக கலோரிகளை இருக்கும். இது உடலில் தேங்கியிருக்கும் கொழுப்பை ஆற்றலாக பயன்படுத்த தூண்டும். இதன் மூலமாக உடலில் ஏற்கனவே உள்ள கொழுப்பும் கரைய ஆரம்பிக்கும். ஆக பசியை குறைப்பது, வயிறு நிரம்பிய உணர்வை தருவது, சர்க்கரை கட்டுப்படுத்துவது மற்றும் மெட்டபாலிசத்தை ஊக்குவிப்பதுன்னு இந்த 4 வழிகளும் சேர்ந்து செயல்பட்டு வெந்தயம் உங்கள் உடல் எடையை இயற்கையான முறையில் குறைக்க உதவுது. சரி, வெந்தயத்தோட ரகசியத்தை தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போது இதை எப்படி சாப்பிட்லான்னு பார்க்கலாம். இதோ சில சிம்பிளான வழிகள். ஊற வைத்த வெந்தயம் கிளாசிக் மெத்தட். இதுதான் ரொம்ப பாப்புலரான மற்றும் ஈஸியான முறை. வெந்தயம் ஒரு டீஸ்பூன், தண்ணீர் ஒரு பெரிய டம்ளர், சுமார் ஒரு 250லேருந்து 300 ml எடுத்துக்கலாம். முதல்ல ஒரு டீஸ்பூன் வெந்தயத்தை எடுத்து நல்லா கழுவிக்கோங்க. அப்புறம் ஒரு கண்ணாடி டம்ளரில் தண்ணியை ஊற்றி அதில் இந்த வெந்தயத்தை போட்டுருங்க. ஒரு மூடி போட்டு ராத்திரி முழுக்க குறைஞ்சது ஒரு 8 மணி நேரம் அதை ஊற விடுங்க. காலையில் நீங்கள் எந்திரிச்சு பார்க்கும்போது தண்ணியோட நிறம் லேசான மஞ்சள் நிறத்தில் மாறி இருக்கும். வெந்தயமும் நல்லா ஊறி கொஞ்சம் பெருசாக இருக்கும். இப்போது காலை கடன்களை முடிச்சுட்டு பல் துலக்கினதுக்கப்புறம் வெறும் வயிற்றில் இந்த தண்ணீரை குடிக்கணும். குடித்ததுக்கப்புறம் அந்த ஊறிய வெந்தயத்தை நல்லா மென்று சாப்பிட்ணும். ஆரம்பத்தில் கொஞ்சம் கசப்பாக இருந்தாலும் போக போக பழகிடும்.
இப்படி செய்கிறப்போ வெந்தயத்தோட முழு பலனும் உடலுக்கு கிடைக்கும். நாள் முழுக்க பசியும் கட்டுப்பாட்டில் இருக்கும். அடுத்து வெந்தய தேநீர், புத்துணர்ச்சி தரும் பானம். ஒரு வேளை ராத்திரி ஊற வைக்க மறந்துட்டீங்களா, இல்லை எனக்கு வெது வெதுப்பாக குடிக்க பிடிக்கும்னு நினைக்கிறீங்களா? அப்போது இந்த வெந்தய டீ உங்களுக்கு தான். வெந்தயம் ஒரு டீஸ்பூன், தண்ணீர் ஒரு கப், 1.5 கப்பு. ஒரு பாத்திரத்தில் 1.5 கப் தண்ணியை ஊற்றி அடுப்பில் வச்சு கொதிக்க விடுங்க. தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பித்ததும் அதில் ஒரு டீஸ்பூன் வெந்தயத்தை போடுங்க. இப்போது அடுப்பை மிதமான தீயில் வச்சு சுமார் 5லேருந்து 7 நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிக்க விடுங்க. 1.5 கப் தண்ணீர் ஒரு கப்பாக வர்ற வரைக்கும் கொதிக்க வச்சா நல்லது. அடுப்பை அணைச்சி அதை வடிகட்டி ஒரு கப்பில் ஊற்றிக்குங்க. அது ஓரளவுக்கு சூடு ஆறுனதும் டீ குடிக்கிற பக்குவத்துக்கு வந்ததுக்கப்புறம் மெதுவாக குடிக்கலாம். இதை காலையிலும் வெறும் வயிற்றுலையும் குடிக்கிறது தான் சிறந்தது. இந்த வெந்தய டீ உங்கள் வளர்ச்சிதை மாற்றத்தை தூண்டி உடலுக்கு நல்ல புத்துணர்ச்சியை கொடுக்கும். மூணாவது மெத்தடு, வறுத்து பொடித்த வெந்தயம். வெந்தயத்தை மென்று சாப்பிடுவது கசப்பாக இருந்தால் இந்த முறை உங்களுக்கு பிடிக்கும். ஒரு வாணலில் வெந்தயத்தை போட்டு நல்ல வாசனை வரும் வரை வறுத்து ஆற வைத்து மிக்சியில் பொடி செய்து ஒரு டப்பாவில் வச்சுக்கிடுங்க. தினமும் காலையில் ஒரு டீஸ்பூன் வெந்தய பொடியை ஒரு கிளாஸ் வெதுப்பான நீரில் கலந்து வெறும் வயிற்றில் குடிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் செய்கிற சூப், சாலட், மோரில் கூட இந்த பொடியை தூவி சாப்பிடலாம். இது வெந்தயத்தை உங்கள் அன்றாட உணவில் சுலபமாக சேர்க்க உதவுது. நாலாவது மெத்தட், முளைக்கட்டிய வெந்தயம், ஊட்டச்சத்துக்கான புதையல். இதுக்கு கொஞ்சம் மெனக்கெடல் தேவைப்பட்டாலும் பலன்கள் ரொம்ப அதிகம். வெந்தயத்தை 12 மணி நேரம் ஊற வைத்து, அதாவது நைட் 9 மணிக்கு ஊற வச்சிங்கன்னா காலையில் 9 மணி வரைக்கும். அப்புறம் அந்த தண்ணீரை வடித்து விட்டு ஒரு மெல்லிய காட்டன் துணியில் வச்சு 36 மணி நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா நல்லா முளை விட்டுருக்கும். இந்த முளைக்கட்டி வெந்தயத்தை அப்படியே பச்சையாகவோ அல்லது சாலட், சுண்டல் கூடவோ சேர்த்து சாப்பிடலாம். முளை கட்டும்போது வெந்தயத்தின் ஊட்டச்சத்து மதிப்பு இன்னும் அதிகமாகுது. இது எடை குறைவது மட்டுமல்ல, ஒட்டுமொத்த ஆரோக்கியத்துக்கும் நல்லது. இந்த முறைகளை உங்களுக்கு பிடித்தமான ஒன்றை தேர்ந்தெடுத்து தினமும் ஃபாலோ பண்ணுங்கள். தொடர்ந்து செய்கிறது தான் ரொம்ப முக்கியம். வெந்தயம் எடுத்ததுக்கப்புறம் வெந்நீர் குடிக்கலாம். தினமும் 8லேருந்து 10 கிளாஸ் தண்ணீர் குடிக்கவும். இரவு உணவு லைட்டாக எடுத்துக்கொள்ளவும். ஸ்வீட் பேக்கரி ஐட்டம்ஸை அவாய்ட் பண்ணுங்கள். 20லேருந்து 30 நிமிஷம் வாக்கிங் பண்ணுங்கள். இப்படி செய்தால் 30 நாளில் ரிசல்ட் மிக வேகமாக வரும். வெந்தயம் எடை இழப்புக்கு மட்டுமல்ல, இது ஒரு ஆல்ரவுண்டர். இரத்த சர்க்கரை அளவை கட்டுக்குள்ளே வைத்திருக்க உதவும். செரிமானத்தை சரி செய்து மலச்சிக்கல், வயிறு உப்புசம் போன்ற பிரச்சனைகளையும் தீர்க்கும். கெட்ட கொழுப்பை குறைத்து இதய ஆரோக்கியத்தையும் மேம்படுத்த உதவும். முடி உதிர்வை கட்டுப்படுத்தி சருமத்தை பளபளப்பாக வைத்திருக்க உதவும். பாலூட்டும் தாய்மார்களுக்கும் பால் சுரப்பை அதிகரிக்க உதவக்கூடும். இந்த வெந்தயம் எவ்வளோதான் நன்மை கொடுத்தாலும் சில விஷயங்களை நாம் கண்டிப்பாக கவனத்தில் வச்சுக்கணும். வெந்தயம் உடலுக்கு சூட்டை உண்டாக்கும் சிலர் சொல்கிறாங்க. ஆனால் தண்ணியில் ஊற வச்சு குடிக்கும்போது அது உடலுக்கு குளிர்ச்சி தரும்னு சொல்லப்படுது. எதுவாக இருந்தாலும் ஆரம்பத்தில் ஒரு டீஸ்பூன் அளவு இருந்து தொடங்குறது நல்லது.
கர்ப்பிணி பெண்கள் வெந்தயத்தை அதிகமாக எடுக்கக்கூடாதுன்னு நிபுணர்கள் அறிவுறுத்துகிறாங்க. ஏன்னா இது கர்ப்பப்பை சுருக்கங்களை தூண்ட வாய்ப்பு இருக்குன்னு சில கருத்துக்கள் இருக்குது. இதனால் கர்ப்பிணிகள் இதை தவிர்ப்பது ரொம்ப முக்கியம். நீரிழிவு நோய்க்காக மாத்திரை எடுத்துக்கிறவங்க இதை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி உங்கள் டாக்டர்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கிறது நல்லது. ஏன்னா வெந்தயமும் சர்க்கரை அளவை குறைக்கும். நீங்கள் எடுத்துக்கிற மாத்திரையும் அதே வேலையை செய்யும். இதனால் இரத்த சர்க்கரை அளவு ரொம்ப குறைய வாய்ப்பு இருக்குது. அதே போல் ரத்தம் உறைவதை தடுக்கும் மாத்திரைகள் எடுத்துக்கிறவங்களுக்கும் மருத்துவ ஆலோசனை பெறுவது அவசியம். பொதுவாக பாதுகாப்பானதுனாலும் சிலருக்கு இதை வயிற்றுப்போக்கு அல்லது அலர்ஜி போன்றவற்றை ஏற்படுத்தும். அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு. அதனால் ஒரு நாளைக்கு 1 அல்லது 2 ஸ்பூன் அளவுக்கு மேல் வெந்தயத்தை எடுத்துக்க வேண்டாம். பார்த்தீங்களா நண்பர்களே, உடல் எடை குறைக்கிறது என்பது பெரிய ராக்கெட் சயின்ஸ் இல்லை. அதுக்கான தீர்வு நம்ம சமையலறையிலே இருக்குது. இனிமேல் விலை உயர்ந்த பொருட்களை நினைச்சோ ஜிம்மை நினச்சோ கவலைப்படாதீங்க. இந்த சிம்பிளான பழக்கத்தை இன்னையிலிருந்தே ஆரம்பிங்க. தினமும் காலையில் ஒரு ஸ்பூன் வெந்தயம் உங்கள் ஆரோக்கியத்தில் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும். உங்கள் உடலில் தேங்கியிருக்கும் கொழுப்பு வெண்ணெய் போல உருவதை நீங்களே பார்ப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். உங்களைப் போல் எடை இழப்பில் கஷ்டப்படுற உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் வெந்தயத்தை எப்படி பயன்படுத்துறீங்கன்னு, வெந்தயம் பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால், இல்லை நீங்கள் இதை முயற்சி செஞ்சு உங்களுக்கு கிடைச்ச பலன்களை பற்றி சொல்லணும்னு நினச்சாலும் தயங்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்கள் ஒவ்வொரு கமெண்ட்டும் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். இதுபோல் இன்னும் பல பயனுள்ள எளிமையான ஆரோக்கிய குறிப்புகளை தெரிஞ்சிக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. நம்பிக்கையோடு தொடங்குங்க, நல்லதே நடக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை ஆரோக்கியமாக இருங்கள், சந்தோஷமாக இருங்கள். நன்றி, வணக்கம்.